வல்லவன் உங்களில் ஒருவன்.
லோக்சபா தேர்தல் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் தொகுதியில பிரச்சாரம் முடிவடைஞ்சிடுச்சு. இத்தொகுதியில வாக்குப்பதிவு நடைபெற இருக்கு. இந்த நிலைமையில பாருங்க, பிரதமர் மோடி கன்னியாகுமரி வந்திருக்கிறாரு. கன்னியாகுமரியில பகவதி அம்மன் கோவில்ல வழிபாடு செஞ்சுட்டு விவேகானந்தர் பாறைக்கு தனி படகுல போனாரு. விவேகானந்தர் பாறையில தொடர்ச்சியா 45 மணி நேரம் தியானம் செய்ய இருக்கிறாராம் பிரதமர் மோடி. பிரதமர் மோடியின் வருகையால கன்னியாகுமரி விவேகானந்தர் பாறைக்கு சுற்றுலா பயணிகள் 3 நாளைக்கு வர்றதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. இது பெரும் சர்ச்சைக்குள்ளாக்கப்பட்டுச்சு. இந்நிலையில மோடி தியானம் மேற்கொள்ளும் தியான மண்டபம் தவிர மற்ற இதர பகுதிகளுக்கு இன்று முதல் சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்படுவார்கள் அப்படின்ட்டு அந்த சர்ச்சைக்கு பதிலும் கொடுத்திருக்கிறாங்க. தியானத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி கன்னியாகுமரியின் பிரசித்தி பெற்ற பகவதி அம்மன் ஆலயத்துக்கு பிரதமர் மோடி போயிருக்காரு. அங்கு கோவிலின் வடக்கு வாசல்ல பிரதமர் மோடிக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் கோவிலுக்குள்ள போன பிரதமர் மோடி முதல்ல கால பைரவரை வழிபட்டாரு. அதனை அடுத்து கொடிமரத்தை தரிசனம் செஞ்சுட்டு மூலஸ்தான கருவறையில உள்ள பகவதி அம்மனை தரிசனம் பண்ணாரு பிரதமர் மோடி. ஸோ கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வழக்கமான சடங்குகளை ஃபாலோ பண்ணியிருக்காரு. கை கால்களெல்லாம் சுத்தமாக கழுவிட்டு பயபக்தியோட தன்னுடைய சட்டையை அகற்றிட்டு கோவிலுக்கு செல்ல ஒரு கொட்டகை ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துல வந்து அவர் பொதுவாக பகவதி அம்மன் கோவிலில் பக்தர்கள் வரிசையாக செல்றதுக்கு தடுப்பணைகள் அமைக்கப்பட்டிருக்கும். இந்த தடுப்பணைகள் அனைத்தும் பிரதமர் மோடிக்காக அகற்றப்பட்டிருக்கு. இப்படியா வந்து அவர் வந்து பாரம்பரிய முறைப்படியே வந்து அந்த இடத்துல அவருடைய ஒவ்வொரு சடங்காச்சாரங்களையும் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கிறாரு. அதோட கோவிலில் எப்போதும் நிரந்தரமாக 17 இடங்களில் உண்டியல்கள் வைக்கப்பட்டிருந்துச்சாம். இந்த உண்டியல்கள் கூட கோவிலின் வெளிப்பிரகாரத்துக்கு நேற்றைக்கு இடமாற்றப்பட்டிருக்கு. இதெல்லாம் கம்பல்சரி அந்த இடத்துல தான் இங்கே உண்டியல்கள் இருக்கணும்ன்ட்டு நிர்ணயிக்கப்பட்டிருந்ததால மோடியின் வருகையொட்டி அதெல்லாமும் கூட மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்ல வராங்க. பகவதி அம்மன் கோவில் வளாகம் முழுவதும் நேற்றைக்கு துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறாங்க. பிரதமர் மோடி கன்னியாகுமரி கடல்ல இருக்கக்கூடிய விவேகானந்தர் பாறையில 3 நாட்கள் தியானம் மேற்கொள்வது தேர்தல் விதிமுறைகளை மீறிய செயல் அப்படின்ட்டு காங்கிரஸ்ல அநேகர் விமர்சனம் செஞ்சுட்டு வராங்க. கேமரா இல்லாம மோடியால தியானம் செய்ய முடியுமா? படப்பிடிப்புக்காகவே மோடி தியானம் என்ற பெயர்ல கன்னியாகுமரிக்கு வந்திருக்கிறாரு அப்படின்ட்டும் விமர்சனம் வந்துட்டு இருக்கு. யூபியில 4000 கோடிக்கு ராமர் கோவிலை கட்டிட்டு தியானம் செய்ய கன்னியாகுமரிக்கு வந்திருக்கிறாரு. கடவுளால் அனுப்பப்பட்ட ஒருவர் கடவுளை நினைவு கூற வேண்டிய அவசியம் என்ன? Meditation is not the right word, it is media attention என்று பலரும் சமூக வலைதளங்களில் விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. இதற்கிடையே நாட்டில் அமைதி நிலவ வேண்டும், நாட்டு மக்கள் நலமோடு இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காகவே மோடி தியானம் செய்கிறாருன்ட்டு தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க. எதற்கு இந்த திடீர் தியானம்? பொதுமக்களுக்கு சிரமம் ஏற்படுத்தும் வகையில இப்படி ஒரு தியானம் தேவைதானா? பொதுமக்கள் கோடை காலத்துல சுற்றுலா தலங்களை பார்வையிடுவதற்கும் பொதுமக்கள் இப்படி அலைக்கழிக்கப்படுவதும் சரிதானா அப்படின்ட்டு சமூக வலைத்தளங்களில் எக்கச்சக்கமா தாறுமாறா கேள்வி எழுப்பிட்டு வராங்க பிரதமர் மோடியின் இந்த தியானத்தை குறித்து.
வல்லவன் உங்களில் ஒருவன்.